இன்றைக்கி நம்ம பப்பாளியோட பெனிஃபிட்டை பார்க்கலாம். இந்த பப்பாளி பழம் வந்து ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்குது, அஜீரணத்தை வந்து குணமாக்குது. மலச்சிக்கல் உள்ளவங்க வந்து தினமும் இந்த பப்பாளி பழம் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் சரியாகிவிடும். கர்ப்ப காலத்தில் வந்து பெண்கள் வந்து இந்த பப்பாளி சாப்பிட்றத வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். பப்பாளி வந்து சாப்பிட்டா நீண்ட நேரம் வந்து பசி எடுக்காமல் உடல் எடையை வந்து குறைக்குமாமா. பப்பாளி இந்த விதையில் உள்ள ஆன்டி ஆக்சிஜன் வந்து இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதாமா. சர்க்கரை நோய் மற்றும் பக்கவாதம் உள்ளவங்க வந்து இவங்களுக்கெல்லாம் இந்த பப்பாளி பழம் சாப்பிட்டா இந்த சர்க்கரையோட அளவையும் இந்த பக்கவாதத்தையும் வராமல் வந்து தடுக்குமாமா. இது போல் நிறைய பெனிஃபிட் வந்து இந்த பப்பாளி பழத்தில் வந்து இருக்குது. இந்த பப்பாளி பழம் வந்து நம்ம ஃபேஸுக்கும் மிக்சியில் அரைச்சி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வெயில் காலத்தில் எல்லாம் இந்த நம்மளோட ஃபேஸில் முகப்பரு இந்த மாதிரியெல்லாம் வரும் இல்லையா, அதுக்கு வந்து இந்த பப்பாளி பழத்தை மிக்சியில் அரைச்சி அதோட சாறை வந்து நம்ம ஃபேஸ்லேயும் தடவிக்கலாம். Okay, bye.